ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்னோடய சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்ட்டாக ஊரே கம கமன்னு மணக்கிற மாதிரிங்க மணத்தக்காளி வத்த குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இது சாயந்தரம் ஒரு நாலு மணிக்காட்டவே காயை வந்து பறித்து வச்சிட்டேங்க. ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தப்போ அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த குட்டி குட்டியாக இருக்கிற காயை வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு தக்காளி வேணுமோ அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா தோல் விட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சுக்குட்டிக்காயை வந்து போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வதக்கிறப்பவே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது. நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், முளை கட்டிய வெந்தயம், கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சின்ன லெமன் சைஸ் அளவு புளி, மஞ்சத்தூள், ஒரு கப் அளவு தேங்காய்ங்க, துருவின தேங்காய் போட்டு இது மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கிற தக்காளியையும் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்தை நான் வாஷ் பண்ணிங்க. தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதையும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த மணத்தக்காளி காயையும் வந்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கூட்டை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கிறேங்க. நீங்கள் கட்டி வெல்லம் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வச்சுக்கிட்டேங்க. இப்போ நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டான வத்த குழம்பு ரெடி. மணத்தக்காளி மட்டும் இல்லைங்க, இதில் சுண்டக்காய், கோவக்காய், கத்திரிக்காய் என்ன வத்த குழம்பு வேணாலும் செய்யலாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.